Vijayakanth கடந்த 1952ஆம் ஆண்டு மதுரை மாவட்டத்தில் பிறந்தார். சினிமா துறையின் மீது கொண்ட ஆர்வம் காரணமாக தனது இயற்பெயர் விஜயராஜ் அழகர்சாமி என்பதை விஜயகாந்த் என்று மாற்றினார். படிப்பின் மீது நாட்டம் குறைந்த இவர் தனது பள்ளி படிப்பை 10ஆம் வகுப்போடு நிறுத்தினார். கடந்த 1979ஆம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்தின் மூலமாக வில்லனாக தமிழ் சினிமா துறையில் நுழைந்தார். கடந்த 1981ஆம் ஆண்டு வெளியான தூரத்து இடிமுழக்கம் என்ற படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகரானார். தனது அதிரடி பாணியின் காரணமாக கேப்டன் என்று அழைக்கப்பட தொடங்கினார். கடந்த 2005ஆம் ஆண்டு தேமுதிகவை இவர் தலைமையில் தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு அதிக தொகுதிகளை கைப்பற்றி தமிழக எதிர்க்கட்சி தலைவரானார். தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சியான திமுகவை பின்னுக்கு தள்ளியது மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஆண்டுதோறும் பள்ளிகளுக்கு நிதி உதவி, ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார் விஜயகாந்த். கடனில் சிக்கி தவித்த நடிகர் சங்கத்தை பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் மீட்டார். இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாது என்ற வகையில் மக்களுக்கு உதவி வந்தவர் நடிகர் கேப்டன் விஜயகாந்த். நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் தனது 71வது வயதில் காலமானார். அவர் மறைந்தாலும் அவரின் நினைவுகள் என்றும் நம்மை விட்டு மறையாது.